ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே தெரியும் இந்தியா உமன் வந்து தோற்று போயிட்டாங்க ஆஸ்திரேலியா உமன் கிட்ட. மேக்ஸிமம் வந்து மென்ஸ் கிரிக்கெட்டில் இந்தியா, அதாவது ஆண்கள் கிரிக்கெட்டில் இந்தியா எவ்வளோ பெரிய டீம் அப்படிங்கிறது. மற்றபடி வேர்ல்டு கப்பு ஃபைனல் செமிஃபைனலில் தோத்தாலுமே ஆஸ்திரேலியா கிட்ட அந்த பைலாட்ரல் சீரீஸு நிறைய சீரீஸில் வந்து ஜெயிக்கிறாங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்தியா விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் உமன்ஸ் கிரிக்கெட்டில் இந்தியா அங்கே போய் விளையாண்டாலும் சரி, அவங்க ஆஸ்திரேலியா இங்கே வந்து விளையாண்டாலும் சரி, தோற்று தோற்று போகிறாங்க. அது வேர்ல்டு கப்பில் நடந்துகிட்ருக்கு. வேர்ல்டு கப்பில் இந்தியா இது வரையும் கப்பே அடித்தது கிடையாது. ஒன்லி நியூசிலாந்து, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா தான் அடிச்சிருக்காங்க. ரொம்ப ஒஸ்ட்டான ஒரு லைனப்போடு வந்திருக்காங்க. ஓகேவா? வேர்ல்டு கப்பில் நான் நினச்சேன் அமன்ஜித் கவுர் ஒரு சில யங்ஸ்டர்ஸுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, நிறைய ஒரு பெரிய புள்ளிகளுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். மேபி ஹர்மீன் கவுரோட ஃபைனல் மேபி இதான் லாஸ்ட் டூராக இருக்கும். வேர்ல்டு கப்பு மேபி வரக்கூடிய மேட்சஸில் எல்லாம் ஜெயிக்கணும். கண்டிப்பாக ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து மாட்டியிருக்காங்க. 2 லாஸ் பேக் டு பேக். ஏன்னா வந்து எல்லாமே உங்களுக்கு Australia, South Africa, New Zealand, England எல்லாமே நல்ல டீமு. அந்த கடைசி ஒரு டீம் தான் என்ன இந்திய டீம் என்ன பண்ணும் அப்படிங்கிறது தெரியல. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. 330 சேஸ் பண்ணுறாங்க ஆஸ்திரேலியா அப்படின்னா இப்போ எந்த அளவுக்கு பவுலிங் வீக்னஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இந்தியன் பாயிண்ட் ஆஃப் வியூ தெரிஞ்சுக்கணும். மேக்ஸிமம் வந்து மும்பை இந்தியன்ஸ் டீம்லேருந்து எடுத்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லேயும் நான் பார்க்குறேன். அமன்ஜித் கவுர் பெரிய அளவோட பேஸ் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நல்ல விக்கெட் டேக்கிங் ஆல்ரவுண்டர்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் வந்து எடுத்து வச்சுருக்காங்க. பார்க்கலாம் எப்படி இதுக்கப்புறம் வின் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக்கை வந்து ஷேர் பண்ணி தட்டி விட்ருங்க. ஓகே.